செங்கல்பட்டு மாவட்டம் இலத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட தென்பட்டினம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் சுதா வாசு தலைமையில் கலைஞரின் வருமுன் காப்போம் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகமும் குழந்தையை ஈன்றெடுத்த தாய்மார்களுக்கு குழந்தை பரிசு பெட்டகமும் இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் மாதாந்திரம் மாத்திரை எடுத்துக்கொள்ளும் முதியவர்களுக்கு அவரவர் நோய்க்கு ஏற்ப மாத்திரைகள் அடங்கிய மருந்து பெட்டகமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சித்தாமூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பெரிய கயப்பாக்கம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் லோகநாதன் தலைமையில் நடைபெற்ற கலைஞரின் வருமுன் காப்போம் இலவச மருத்துவ முகாமை செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு மற்றும் ஒன்றிய பெருந்தலைவர் ஏழுமலை ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கயப்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திமுக இலத்தூர் ஒன்றிய செயலாளர் பாபு, ஒன்றிய குழு உறுப்பினர் சுபலட்சுமி, ஒன்றிய கூட்டமைப்பு தலைவர் வேலாயுதம், துணைத் தலைவர் ஜான்சிராணி குமார், வட்டார மருத்துவர் கங்காதரன், மாவட்ட கவுன்சிலர் டைகர் குணா, ஒன்றிய குழு உறுப்பினர் ரேவதி வேதாச்சலம், ஒன்றிய கூட்டமைப்பு தலைவர் நிர்மல்குமார், துணைத் தலைவர் புஷ்பா மற்றும் வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை தரக்குறைவாக பேசிய பாஜக நிர்வாகி ஹெச் ராஜாவை கண்டித்து சேலம் மாவட்டம் ஆத்தூர் பழைய பேருந்து நிலையம் முன்பு காங்கிரஸ் கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் அர்த்தநாரி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ராகுல் காந்தியை தேச விரோதி என அவதூறாக பேசிய ஹெச் ராஜா மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்ய வேண்டும் என்று முழக்கமிட்டனர். மேலும் சாணத்தை கரைத்து ஊற்றியும் அவரது படத்தை காலணியால் அடித்தும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கேரள மாநிலத்தில் நிபா வைரஸ் பாதிப்பு அதிகரித்து காணப்படுவதால் தமிழகத்தில் பரவாமல் தடுக்க தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி கேரளா மாநிலத்தை ஒட்டியுள்ள தேனி மாவட்டத்தில் நோய் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நிபா வைரஸ் பாதிக்கப்படுபவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் விதமாக 20 படுக்கைகள் கொண்ட தனி வார்டு தொடங்கப்பட்டுள்ளது. இந்த வார்டில் 3 மருத்துவர்கள் தலைமையில் மருத்துவ குழுவினர் நியமிக்கப்பட்டுள்ளனர். சிகிச்சைக்கு தேவையான மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள் போதிய அளவில் இருப்பில் உள்ளதாகவும் பொதுமக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
கடலூர் அருகே உள்ள கிழக்கு ராமாபுரம், மேற்கு ராமாபுரம் வழியாக ஒதியடிக்குப்பம், வெள்ளக்கரை, சாத்தான்குப்பம், குமலன்குளம், நடுவீரப்பட்டு வழியாக பண்ருட்டி வரை தினசரி ஏராளமான வாகனங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. அத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த சாலையை கடக்கும் வகையில் விழுப்புரம் நாகப்பட்டினம் சாலையின் குறுக்கே மேம்பாலம் அமைக்க வேண்டும் என அப்பகுதி கிராம மக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் மேம்பாலம் அமைக்கப்படாமல் சாலை அமைக்கப்பட்டது. இதனால் அப்பகுதி மக்கள் ரவுண்டானா அல்லது மேம்பாலம் அமைத்து தர வேண்டுமென கோரிக்கை விடுத்தனர். இருப்பினும் ரவுண்டானாவும் அமைக்கப்படாததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலைக்கு திரண்டு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த கடலூர் வட்டாட்சியர் பலராமன் மற்றும் திருப்பாதிரிப்புலியூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இது தொடர்பாக அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தனர். இதனை ஏற்றுக்கொண்ட பொதுமக்கள் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் பிருதூர் கிராமத்தைச் சேர்ந்த மாணிக்கம் என்பவரின் மனைவி சுமதி. இவர் நேற்று இரவு காஞ்சிபுரம் வந்தவாசி நெடுஞ்சாலையில் உள்ள ஒரு பெட்ரோல் பங்கில் தனது இருசக்கர வாகனத்திற்கு பெட்ரோல் நிரப்பிக்கொண்டு சாலையை கடக்க முயன்றுள்ளார். அப்போது காஞ்சிபுரத்தில் இருந்து திருவண்ணாமலை நோக்கி சென்ற சொகுசு கார் மோதியதில் சுமதி தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விபத்திற்கான காரை கைப்பற்றி விசாரணை செய்ததில் கார் ஆந்திர மாநிலம் குண்டூரை சேர்ந்தது எனவும் காரை வினய் என்பவர் ஓட்டி வந்ததும் தெரியவந்தது. பின்னர் போலீசார் சுமதியின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக வந்தவாசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விபத்து குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பாலாற்றில் 200 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாலாறு அணைக்கட்டில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்நிலையில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மற்றும் கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி உள்ளிட்டோர் பாலாறு அணைக்கட்டு பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் துரைமுருகன், தமிழ்நாட்டின் நீர் தேவைகளை பொறுத்து புதிய அணைகள் கட்டுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார்.
திருவள்ளூர் மாவட்டத்தில், செங்கல்பட்டு மாவட்டத்தில், இந்த ஊரில், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எல்லா இருக்கிற ஏரிகளுக்கும் தண்ணி கொடுக்குற ஒரு செக் டேம் இங்கே தான். இதான் பெருசு. இங்கிருந்து தான் புகழ்பெற்ற கோவிந்தவாடி சேனலோ அல்லது இந்த கம்பத்தக்காலோ இது மாதிரி எல்லா சேனலும் இங்கிருந்து தான் போகுது. இதனுடைய மிச்ச கொள்ளளவு போய் கீழே விழுறது, அது என்ன ஸ்ரீபெரும்புதூரில் போய் விழுது. அங்கிருந்து அதில் மிஞ்சி போனாக்கா செம்பரம்பாக்கம்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புன்னப்பட்டி ஊராட்சியில் 100 நாள் வேலை திட்டத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் இன்று வழக்கம் போல் பணிக்கு சென்ற பணியாளர்களுக்கு ஆன்லைன் மூலம் பதிவு செய்து வேலைக்கு அனுப்பும் பணி நடைபெற்று வந்தது. அப்போது 50க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு ஆன்லைனில் பதிவு செய்ய முடியவில்லை என கூறி வேலை வழங்க மறுத்து பணித்தள பொறுப்பாளர்கள் அவர்களை திருப்பி அனுப்பிவிட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த 50க்கும் மேற்பட்ட 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் உலுப்பக்குடி பேருந்து நிறுத்தம் அருகே திண்டுக்கல் நத்தம் சாலையில் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் புன்னப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் நத்தம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இச்சாலை மறியல் போராட்டத்தால் அரை மணி நேரத்திற்கும் மேலாக திண்டுக்கல் நத்தம் சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் சங்ககிரி பழைய இடைப்பாடி ரோடு தேர்வீதியைச் சேர்ந்த ஜெகநாதன் என்பவர் பெயிண்டிங் கடை நடத்தி வருகிறார். இவர் தனது மனைவி ராஜம்மாளுடன் சங்ககிரி தேர்வீதியில் வசித்து வருகிறார். இவர் தனது குடும்பத்தினருடன் தனது பேரன் நிரஞ்சனின் பிறந்த நாளுக்காக கடந்த 19ஆம் தேதி சென்னைக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் இன்று காலை இவரது வீடு உடைக்கப்பட்டு இருந்ததை கண்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக அவருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த ஜெகநாதன் குடும்பத்தார் வீட்டிற்கு திரும்பி வந்து பார்க்கையில் வீட்டின் பூட்டு மற்றும் அருகில் இருந்த அறைகளின் பூட்டுகள் உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த 50 பவுன் நகை மற்றும் பட்டு புடவைகளை மர்ம நபர்கள் திருடிச் சென்றது தெரியவந்தது. உடனடியாக இதுகுறித்து சங்ககிரி போலீசாருக்கு அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் தடயங்களை சேகரித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை அருகே உள்ள பொன்னன் படுவை கொங்கரேவு சிறாறு ஓடை பகுதியில் கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக மயிலாடும்பாறை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் மயிலாடும்பாறை சார்பு ஆய்வாளர் தலைமையிலான போலீசார் அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கொங்கரேவு சிறாறு ஓடை பகுதியில் சந்தேகிக்கும் வகையில் நின்று கொண்டிருந்த 5 நபர்களை பிடித்து விசாரணை செய்ததில் அவர்கள் கஞ்சாவை விற்பனைக்காக வைத்திருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து பள்ளத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த ஜெயக்குமார், கோம்பைத்தொழு கிராமத்தைச் சேர்ந்த கருப்பசாமி, பாண்டீஸ்வரன், தெய்வேந்திரன் மற்றும் அரண்மனை புதூர் கிராமத்தைச் சேர்ந்த ஈஸ்வரன் ஆகிய 5 பேரை கைது செய்த மயிலாடும்பாறை போலீசார் அவர்களிடம் இருந்து 1.390 கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். திமுகவின் 75வது பவள விழாவை முன்னிட்டு கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமை பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசுவாமி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் ஒதுக்கப்படும் தொகுதி மேம்பாட்டு நிதிக்கு ஒன்றிய அரசு 18% சேவை வரி விதிப்பதாகவும், மக்களுக்கு சேவை செய்ய சேவை வரி என்பது விசித்திரமானது என்றும் தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 75ஆம் ஆண்டு பவள விழாவை முன்னிட்டு நமது கோவை தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துக்குட்பட்ட பகுதிக்குட்பட்ட பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் நமது தகவல் தொழில்நுட்ப அணி சார்பாக இரத்த தான முகாம் மிக சிறப்பாக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியை நமது மாவட்ட கழகத்துடைய செயலாளர், நகர கழகத்துடைய செயலாளர், மாநில தகவல் தொழில்நுட்ப அணியை சார்ந்த மாநில நிர்வாகிகளோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியை இப்போது துவக்கி வைத்திருக்கின்றோம். நமது கழக அரசை பொறுத்தவரை எப்போதும் மக்களுக்கான ஒரு அரசாக, மக்களுக்கான நல்ல திட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அரசாக, அவருடைய மக்கள் பிரதிநிதியாக கழக நிர்வாகிகள் செயல்படுகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சங்கிலியங்கொடையில் சின்னலிங்கம் என்பவருக்கு சொந்தமான தோட்டத்தில் தரைமட்டத்தில் உள்ள தண்ணீர் இல்லாத கிணறு ஒன்று உள்ளது. இந்நிலையில் கரந்தமலையில் இருந்து 4 பெரிய காட்டு மாடுகளும் ஒரு கன்றும் தரைத்தளத்தில் இருந்து கிணற்றுக்குள் தவறி விழுந்துவிட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நத்தம் வனச்சரக அலுவலர் ஜெயசீலன் தலைமையிலான வனத்துறையினரும் நத்தம் தீயணைப்பு துறையினரும் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போராடி கிணற்றின் பக்கவாட்டில் JCB இயந்திரம் மூலம் பாதை அமைத்து கிணற்றுக்குள் விழுந்த 5 காட்டு மாடுகளையும் மீட்டனர். தென்காசி மாவட்டம் குற்றாலத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளிடம் உல்லாசத்திற்கு பெண்கள் இருப்பதாக கூறி போலியான இணையதள முகவரியை கொடுத்து பணம் பறிக்கும் சம்பவம் நடைபெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் ஈடுபட்டுள்ள நபர்களை கைது செய்ய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாசன் அறிவுரையின்படி சைபர் கிரைம் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ரமேஷ் தலைமையில் காவல் ஆய்வாளர் வசந்தி, உதவி ஆய்வாளர் சிவசங்கரி, செண்பகப்பிரியா மற்றும் சைபர் கிரைம் காவலர்களின் முயற்சியில் பொள்ளாச்சியைச் சேர்ந்த பிரபாகரன் என்பவரை கைது செய்தனர். திருச்சி அரிஸ்டோ அருகில் உள்ள ரயில்வே பாலம் ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்டது. இதனை மாற்றி அமைக்க அரசு திட்டமிட்டு ஆய்வு மேற்கொண்டு வந்தது. ஏற்கனவே இந்த இடத்தில் பாலம் செயல்பாட்டில் உள்ள நிலையில் தற்போது அதன் அருகில் புதிய பாலம் கட்டுவதற்காக திட்டமிட்டுள்ளது. ரூபாய் 138 கோடி செலவில் புதிய பாலம் கட்டும் பணிக்கான கள ஆய்வு மற்றும் போக்குவரத்து மாற்றம் குறித்து நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது திருச்சி தபால் நிலையத்திலிருந்து ஜங்ஷன் அரிஸ்டோ ரவுண்டானா வரை போக்குவரத்து மாற்றம் குறித்து காவல்துறை அதிகாரியுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் KN Nehru, Trichy junction railway பாலம் இடிக்கப்பட்டு புதிய பாலம் கட்டுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது என்றும் அதற்கான பணிகள் இன்னும் ஓரிரு நாளில் துவங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
ரயில்வே மேம்பாலம் புதிதாக இப்போ இருக்கிற மேம்பாலத்தை எடுத்துவிட்டு புதிய மேம்பாலம் கட்டுவதற்காக அதை இடிக்கப் போகிறார்கள். ரயில்வே சைடு இருக்கிற பணிகள் செய்ய வேண்டும் என்பதற்காக இருக்கிற பாலத்தை இடிக்க வேண்டும். அதனால் எடமலைப்பட்டி புதூரிலிருந்து வருகிற வாகனங்கள், திண்டுக்கல்லிலிருந்து வர வாகனங்கள், அதே மாதிரி சென்னையிலேருந்து திண்டுக்கல் போகிற வாகனங்கள், அதே மாதிரி அந்த டிவிஎஸ் டோல்கேட்டிலிருந்து இந்த பக்கம் நம்ம காஜா நகர் பகுதி, காஜாமலை பகுதியிலிருந்து வருகிறவர்கள், இந்த காஜா நகர் பகுதியிலிருந்து வருகிறவர்களுக்கெல்லாம் எந்த வழியில் விட வேண்டும் என்று ரோடை அகலப்படுத்தி டிராஃபிக் போடுவதற்காக மாவட்ட ஆட்சியரும் நம்முடைய மாநகர ஆணையர் அவர்களும் இதை முடிவு செய்திருக்கிறார்கள். அதை மறுபடியும் பேசி எல்லாம் பத்திரிகையில் அறிவிக்க இருக்கிறார்கள். விரைவில் இந்த மாலம் கட்டுவதற்கான ஒரு பணி வேற ஒன்று.
எப்போ மூட போறோம்னு எதுவும் அறிவிப்பு?
இன்னைக்கு நாளைக்கு அது வேலை முடியும். எல்லாம் டிராஃபிக்கெல்லாம் முடிஞ்ச உடனே இப்போ ரயில்வேல வேலை ஆரம்பிக்க போகிறாங்க, அவங்க கொடுக்கணும். அதான் இந்த மற்ற கேள்வியெல்லாம் அங்கே நம்ம இங்கே எஸ்சிலாம் இருக்கிறாங்க, எல்லாம் பார்த்து கேட்டுங்க. வணக்கம்.
இந்த ஊராட்சி இப்போ புதுசாக ரெண்டு சேர்த்து.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கீழ்மலை பகுதிகளான பாரதி அண்ணா நகர், பேத்துப்பாறை, அஞ்சுவீடு உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் விவசாயமே பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. இந்நிலையில் பேத்துப்பாறை கிராமத்தில் உள்ள விவசாய நிலங்களை காட்டு யானைகள் சேதப்படுத்தியுள்ளது. இதுகுறித்து வனத்துறையிடம் தெரிவித்த அப்பகுதி மக்கள் வனத்துறையுடன் இணைந்து யானையை விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதையடுத்து விவசாய நிலங்களை சேதப்படுத்தும் காட்டு யானை உள்ளிட்ட வன விலங்குகளை நிரந்தரமாக விரட்ட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை மாநகராட்சி திண்டிவனம் சாலையில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையத்தின் கட்டுமான பணிகள் மற்றும் பேருந்து நிலையத்தின் அருகே அமைந்துள்ள இடங்கள் நில கையகப்படுத்தப்பட்டு சீரமைக்கும் பணிகள் உள்ளிட்ட பணிகளை நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ.வ. வேலு நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது தமிழ்நாடு சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சியர் தே. பாஸ்கர பாண்டியன், நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை, திருவண்ணாமலை மாநகராட்சி மேயர் நிர்மலா வேல்மாறன் ஆகியோர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ஏ.வ. வேலு, திருவண்ணாமலை மாநகராட்சியில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டு மாவட்ட மக்களின் கோரிக்கைகளை ஏற்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புதிய பேருந்து நிலையத்தை திருவண்ணாமலையில் கட்டுவதற்கு ஆணையிட்டதன் அடிப்படையில் அரசின் சார்பில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்போது கட்டுமான பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்று தெரிவித்தார். கடலூர் மாவட்டம் சித்தேரிக்குப்பம் கிராமத்தில் கிருஷ்ணகுமார் என்பவரின் குடும்பத்தினரை ராமலிங்கம் குடும்பத்தினர் 10க்கும் மேற்பட்டோர் சேர்ந்து பொதுவெளியில் உருட்டுக்கட்டை பட்டாக்கத்தியால் தாக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கொடூர தாக்குதலில் காயமடைந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, மகன் மற்றும் மகள் ஆகிய மூவர் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த மங்கலம்பேட்டை போலீசார் பட்டாக்கத்தியுடன் சுற்றித் திரிந்த இளைஞர்கள் 5 பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உலக துப்புரவு தினத்தையொட்டி இந்திய கடலோர காவல்படை சார்பில் புதுச்சேரி கடற்கரையில் கடலோர தூய்மை பணி நடைபெற்றது. இதனை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்டோர் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுடன் இணைந்து கடற்கரை பகுதியில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வீசிச் சென்ற குப்பைகளை அகற்றினார்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் இருந்து சிதம்பரத்திற்கு அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. இந்த பேருந்தில் ஒரு சில பயணிகள் மட்டுமே இருந்தனர். பேருந்து சிதம்பரம் அருகே உள்ள மணலூர் என்ற இடத்திற்கு வந்தபோது சாலை ஓரத்தில் போக்குவரத்துக்கு இடையூறாக நிறுத்தப்பட்டு இருந்த லாரியின் பின்பக்கம் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தின் ஒரு புறத்தில் இருந்த கண்ணாடிகள், பயணிகள் அமரும் இருக்கை உள்ளிட்டவை உடைந்து சேதமடைந்தது. பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சிதம்பரம் தாலுகா காவல் நிலைய போலீசார் நடத்துனர் மற்றும் காயமடைந்த ஒரு பயணியை மீட்டு சிதம்பரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இவ்விபத்து குறித்து சிதம்பரம் தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை ஊராட்சி ஒன்றியம் தட்டார் வலசு பகுதியில் முதலமைச்சர் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் புதுப்பாளையம் நொய்யல் சாலை முதல் சொக்கதபாளையம் சாலை வரை தார் சாலை அமைக்கும் பணி, பேட்டூர் சாலை முதல் சரளைக்காடு சாலை வரை தார் சாலை அமைக்கும் பணியினை செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா, நாடாளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
காங்கேயம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 10 ஊராட்சி மற்றும் சென்னிமலை பேரூராட்சியில் உள்ளடங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள், குறிப்பாக இ-பட்டா வழங்குகிற நிகழ்ச்சி, அதேபோல் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான கடன் உதவித்தொகை திட்டம், புதிய குடும்ப அட்டை விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு தகுதியின் அடிப்படையில் புதிய குடும்ப அட்டை வழங்குகிற நிகழ்வு என்கிற வகையில் ஏறத்தாழ 493 பயனாளிகளுக்கு ஏறத்தாழ 4,77,00,000 மதிப்பில் இன்றைக்கு அரசு நிகழ்ச்சி இங்கே சென்னிமலை கொங்கு மகாலிலே நடைபெற்று முடிந்திருக்கிறது. சிறப்பாக நம்முடைய நிகழ்ச்சியில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் அதேபோல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி மக்கள் பிரதிநிதிகள் என்கிற வகையில் பல்வேறு உள்ளாட்சி மக்கள் பிரதிநிதிகளும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பாக பொதுமக்களும் கலந்து கொண்டு இந்த நலத்திட்ட உதவிகளை பெற்று வருகிறார்கள். அவர்களும் மகிழ்ச்சியோடு நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறுகிறது என்ற மகிழ்ச்சியோடு இங்கே வந்திருக்கின்றார்கள். எனவே அந்த வகையில் இந்த சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்தது. இதுபோல் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு சிறப்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதேபோல் இந்த சென்னிமலை ஊராட்சி ஒன்றியத்தை பொறுத்தளவு ஒரு வறட்சி பகுதி. இங்கே குடிநீர் பிரச்சனை என்பது நீண்ட காலமாக இருந்தது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு எடுத்து சென்றோம். ஏறத்தாழ 240 கோடி ரூபாய்க்கு திட்டமிடப்பட்டது. காவேரி நீரை நீராதாரமாக கொண்டு அங்கிருந்து இந்த தண்ணீர் கொண்டு வருவதற்கு திட்டமிடப்பட்டது. அந்த திட்டம் இன்றைக்கு 480 கோடி ரூபாய் என்று 100 மடங்கு கூடுதலாக அந்த திட்டத்திற்கு நிதியுதவி வழங்கி அந்த சிறப்பாக அந்த திட்டத்திற்கு அனுமதி தந்தார்கள். அந்த பணி ஏறத்தாழ சுமார் 80% பணிகள் முடிவுற்றிருக்கிறது. அதில் மீதி இருக்கக்கூடிய பணிகளும் விரைந்து முடிக்க வேண்டும் என்று கோரியிருக்கின்றோம். குடிநீர் வடிகால் வாரியம் அதை மேற்கொண்டு வருகிறது.
ராணிப்பேட்டை மாவட்டம் செங்காடு ஊராட்சி பகுதியில் பசுமை தமிழகம் திட்டம் மற்றும் தூய்மை பாரத் திட்டங்களின் மூலமாக 2 லட்சம் பனை விதைகளை நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா பங்கேற்று பனை விதையை நடவு செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஏராளமான பொதுமக்கள் பனை விதைகளை நடவு செய்யும் பணியில் ஈடுபட்டனர். முன்னதாக பள்ளி மாணவ மாணவிகள் சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பது மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டிய அவசியங்கள் குறித்த வாசகங்கள் அடங்கிய விளம்பர பலகைகளை கைகளில் ஏந்தியபடி ஆட்சியரை வரவேற்றனர்.